ஒரு இணையுடன் மட்டுமே வாழும் இந்த மலை இருவாச்சி பறவைகள் உண்மையிலேயே அற்புதமானவை. இவை மரத்தின் பொந்துக்குள் தான் தனது கூட்டை அமைத்துக் கொள்கின்றன. அந்த கூட்டுக்குள் பெண் இருவாச்சி சென்று ஒன்று அல்லது இரண்டு முட்டைகளிடும். அதற்கு பிறகு என்ன தெரியுமா? ஆண் இருவாச்சி அந்த பொந்தின் வாயை பழத்தின் பிசினாலும் மண்ணாலும் மூடிவிடும். சிறிய துளை மட்டும் விட்டுவிடும். அதிலிருந்தே உணவையும் காற்றையும் பெண் பறவை பெறும். முட்டையை அடைகாக்கும் கடின பணியை பெண் இருவாச்சிதான் செய்கிறது. சுமார் 40 நாட்கள் தொடர்ந்து அடைகாக்கின்றது. ஆனால் பெண் இருவாட்சி பசியால் வாடாமல் இருப்பதற்காக ஆண் இருவாச்சி தினமும் பூச்சிகளையும் பழங்களையும் தேடி வந்து அதற்கு உணவாக கொடுக்கும். மேலும் பல்லி, பாம்பு, குரங்கு போன்ற எதிரிகளிடமிருந்து கூட்டை காக்கும் பொறுப்பும் ஆண் இருவாச்சிக்கு உண்டு. ஒரு உண்மையான காவலன் போல அதை ஆண் இருவாச்சி காக்கின்றது. ஆனால் மிகுந்த சோகமான விஷயம் என்ன தெரியுமா? ஆண் இருவாச்சி இறந்துவிட்டால் பெண் இருவாச்சி அந்த கூட்டிலிருந்து வெளியே வராது இறந்துவிடும்.